அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி வந்து நம்மகிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இந்த கோயிலெல்லாம் மாரியம்மன் கோயில் அங்கெல்லாம் வந்து சாமி ஆடுறாங்க. இந்த இந்த காவடின்னு சொல்லி எடுத்து மேலே ஊக்கெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு ஆடுறாங்க, தொங்க விட்டுட்டு போகிறாங்க. அப்போ அதெல்லாம் எப்படி அவங்களால முடியுது அப்படின்னு கேட்குறேன்.
எத்தனையோ வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
ஆ.
ஒரு ஊருக்கு போனேன், திருச்சிக்கு.
ம்.
ரெண்டு கால் இல்லை. ரெண்டு கால்னால் கால் இருக்குது, நடக்க முடியாது, தள்ளாடும், அப்படியே கால் ஊழ்ந்து போயிடும்.
ஆமாம்.
ஒரு பொண்ணு. மீதி பேர்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு வந்தோம். உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு வந்தோடனே எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போய் உச்சிப்பிள்ளையார் கோயில் பார்த்துருப்போம், இவர் சும்மா இல்லாத இந்த பொண்ணாயிட்டுன்னு வந்துட்டார், இந்த பொண்ணால் ஏறவும் முடியாது நடக்கவும் முடியாது, இதனால் நாங்கள்லாம் பார்க்கறது கெட்டு போயிட்டோம் அப்படின்னு. நான் சொன்னேன், அந்த பொண்ணு இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள்லாம் போய் பாருங்கப்பான்னு. அந்த பொண்ணுக்கு அசிங்கமாகி போச்சு, வயசு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, மாமா நான் உன் ஷோல்டரை பிடிச்சிக்கிறேன், நான் ஏறிடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏறுமா அப்படின்னு. என் ஷோல்டரை பிடிச்சிக்கின்னு உச்சி பிள்ளையார் கோயில் மேலே போய் உட்காந்துக்கிச்சு. நல்லா இருக்கிறவன் ஏறி வர கஷ்டப்படுறான், மேலே வந்து மாரடிக்கிற மாதிரி இப்போ தண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனசு. மனதிடப்பட்டு போச்சுன்னா இப்போ நெருப்பு எரிக்கிறான்.
ஆமாம்,
ஒரு பீடி நெருப்பு பட்டால் சுடுது, ஆனால் அவன் நெருப்பில் இறங்கி போகிறான்.
அதுதான் எனக்கு சந்தேகம்.
காரணம் உணர்ச்சி, குணங்கள் மாறி போகுது. கடவுள் அது இருக்குது, அதை பார்த்துக்கோ அப்படின்ற நம்பிக்கையில் இவன் உடலை பற்றி யோசிக்கிறது இல்லை.
அது
அதனால் வழி தெரியல. நமக்கு ஒரு சின்ன முள்ளு குத்தினா கத்துறோம், அதை வலிச்சும் போட்டான் அவன் பிரார்த்தனை அவன் வலிக்கிறான்.
முள் குத்துனா ஒரு ஒரு நீ சொல்கிறது உண்மை.
நமக்கு நீ என்னமையா அதை போய் சொல்லணும்?
இல்லை, அதான் அந்த மாதிரி ரோட்டில் பார்க்குறோம். பார்க்கும்போது அதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்ப சாமி சக்தி இருக்கிறதுனால தானே நம்ம முழு அ அதான் நம்ம மதத்தில்
எல்லா மதத்துலேயுங்குது அது, ஒரு மதத்தில் இல்லை. முஸ்லீமில் மோரம் பண்டிகைன்னு ஒன்று வரும், அதில் முள் வச்சு இதில் டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சு உடம்பெல்லாம் ரத்தமாக்கிக்குவான். அது எது கடவுளை பண்ண சொன்னார்? இது எதுவுமே கடவுள் பண்ண சொன்னதில்லை.
இல்லை பண்ண இப்போ நம்ம சும்மா இருக்கவும் அந்த மாதிரி ஒன்றுமே பண்ண முடியலையே. ம்.
அதுதான் மனசு மாறி போகுது இல்லை. இப்போ சாதாரணமாக நாளுக்கு கறி மீன் போய் ஒரு ரெண்டு கிலோ காட்டுக்கறி எடுத்துன்னு வந்து ரெண்டு கிலோ கோழிக்கறி எடுத்துன்னு வந்து போட்டு நீ இந்த உண்டு பிள்ளைங்களுக்கும் போடுற.
ஆமாம்.
கிருத்திகை வந்துச்சுன்னா போய் எடுப்பியா?
அதுவும் நாள் தானே, எடுத்து துண்ண வேண்டியது தானே.
நான் அவங்க நீங்கள் சொல்கிற பதிலில் நான் நிறையா இதில் அதேமாரி உள்ளவன் தான்.
முடியலையே, மனசு வரலையே. அதை மாதிரி மனசு தான் எல்லாத்துக்கும் பேஸ். மனசு எதை விரும்புதோ அதை செய்ய போகுது, மனசு எதை விரும்பலையோ அதை விட்டுட போகுது. அதனால் விரும்புகிறவன் செய்யட்டும், அவன் செய்தும் போகிறான். நீ செய்யாமல் உன்னை நீ பார், உன் க உனக்குள்ளே இருக்கிற கடவுளை நீ தேடு. அதை விட்டுட்டு ஊரை யோசனை பண்ணினா உன்னை மறந்துடுவே நீ. உன்னை யோசனை பண்ணினா ஊரை மறந்துடுவ. ஊரை மறந்துட்டு உன்னை யோசனை பண்ணால் உனக்கு புண்ணியம் உண்டு. உன்னை மறந்துட்டு ஊரை யோசனை பண்ணும்போது உனக்கு பாவம் தான் உண்டு. எது வேணும்னு நீ முடிவு பண்ணிக்கோ.
இல்லை, அந்த நெருப்பு மிதிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, அதெல்லாம் சரி.
எதனா பண்ணட்டும்பா, அவன் உனக்கு பிடிச்சதை அவன் பண்ணுறான்.
ம்.
இப்போ ஒருத்தன் கவுச்சியே சாப்பிட மாட்டேன்றான், இவனுக்கு பிடிச்சதை இவன் சாப்பிட மாட்டேன்றான்.
அது எப்படி செய்ய முடியுது அப்படின்னு தான் நான் கே- என்னுடைய கேள்வி. அவங்களால எப்படி செய்ய முடியுது?
உலகத்தை திருத்திட முடியுமா உன்னால்? போய் நெருப்பு மறிக்கிற இடத்துல ஒரு கொம்பை எடுத்துன்னு போய் வச்சு யாருன்னா நெருப்பு மாதிரி தாடி பண்ணிட்டான்னு சொல்லு, உன்னை அடிச்சு நெருப்பில் போட்டுருவாங்க. வீணு வேலைக்கெல்லாம் ஏன் போகிறீங்க?
அதான் அந்த மாதிரி முடியுது. அப்புறம் நம்மகிட்ட தான் ஏன் ஆத்மா இருக்குன்னு சொல்கிறீங்களே.
அவன் செய்யட்டம்மா, நீ செய்யாத இரு, உன்னை நீ திருத்திக்கோன்ற. ஒவ்வொரு மனிதனும் தன்னை திருத்திக்கினான்னா உலகம் நல்லா இருக்கும். இன்னொருத்தனை பார்த்து இன்னொருத்தன் செய்து இன்னொருத்தனை பார்த்து இன்னொருத்தன் செய்யும் போது தான் தீமை விளையிறது. அதனால நீ உன்னை மாற்றிக்கோ, நீ போய் அந்த மாதிரி முட்டாள்தனத்தை செய்யாத. நெருப்பு மறிப்பான், இவனுக்கு ஆவாத எவனா இருப்பான், கொஞ்சம் சர்க்கரை தூவி விட்டான்னா போதும் அந்த நெருப்பில் இவன் தெரியாத இறங்குவான், காலெல்லாம் ஒட்டின்னு கொப்பளம் கழிச்சு விட்டோம்.
அது ச- ஆமாம்,
அப்போ அம்பாள்கிட்ட குறைன்னுவான் இவன் இது பண்ண சேஷ்டிக்கு.
அதான் அதனால தான் நான் கேட்குறேன்.
இதையெல்லாம் தேவையற்ற வேலைகள். அதனால் அவன் செய்கிறான், விரும்புகிறான், மனசு அதை விரும்புது, செய்கிறான். ஒருத்தன் ஒரு பொண்டாட்டியை கட்டி வச்சுக்கின்னு ஒழுக்கமாக வாழறான், ஒருத்தன் ஊருக்கு ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கின்னு ஒழுக்கம் மட்டும் இல்லாத வாழறான். இதை ஏன் போய் திருத்திட முடியுமா நம்ம?
அது திருத்த முடியாது.
ஆ அதனால் நம்மளே திருத்திக்கின்னு போயிடலாம்.
நான் அதை சொல்ல, அது மாதிரி நடக்கிறாங்களே, எப்படி அந்த மாதிரி நடக்க முடியுது?
நடக்கட்டோன்ற அவன் நடந்து போட்டுமே. ஒருத்தன் சாவறான், ஏன் செத்தான்னு கேள்வி கேட்க முடியுமா போய்?
நெருப்பு நெருப்பு சாதாரணமாக நடக்கிறதுக்கும் நம்மளால முடியலையேங்கிறது.
அதனால நீ உன்னை மாற்றிக்கோ, நீ போய் அந்த மாதிரி முட்டாள்தனத்தில் இறங்காத. இன்னொருத்தன் செய்யறதை பற்றி நீ சொல்லிப்பார், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலன்னா போட்டோம்.
அதான் அதனால தான் வருதா அப்படின்னு, அது அது ஒரு சக்தி இருக்கிறதுனால தானே அந்த மாதிரி வருதுன்னு கேட்குறேன்.
சக்தி எல்லாருக்கிட்டும் இருக்குது. தூக்கு போட்டுக்க போகிறேன்னா எல்லாத்த விட சக்தி ஜாஸ்தி, ட்ரெயினில் மாட்டிக்க போகிறேன்னா எல்லாத்த விட சக்தி ஜாஸ்தி. இவனாவது உயிரோடு இருப்பான், காலு கை வெந்து போய். அவன் செத்து போக போகிறேன்னு போகிறான், அவனுக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும் பாரு. ஆனால் சாவறானே போய். அதனால் ஊரை யோசித்தோம்னா நமக்கு விடிவே கிடைக்காது. உன்னை யோசனை பண்ணும். இளைஞருங்க தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க. எந்த தாய் தகப்பனும் எந்த பிள்ளையும் கெட்டு போனோன்னு வளர்க்கறதில்லை, கெட்டு போனோன்னு கண்டிக்கிறது இல்லை, கெட்டு போனோன்னு செலவு பண்ணி படிக்க வைக்கிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்ம குழந்தை இது அப்படின்னு. நீங்கள் வளர்ந்த உடனே அந்த தாய் தகப்பன் குழந்தையா மாற போகிறாங்க. அந்த குழந்தைங்களை நாளைக்கு நம்ம பிள்ளைங்க காப்பாற்றுவாங்க நம்மளன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க அவங்களுடைய உழைப்பெல்லாம் போட்டு அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் உங்கள் மேலே செலுத்தி படிக்க வச்சு வாழ வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தாய் தகப்பனை காப்பாற்றலைன்னாலும் பரவாயில்ல, உபதிரம் கொடுக்காத இருந்தாவே பெரிய விஷயம். ஆனால் உங்களை காப்பாற்றிங்க. தாய் தகப்பனுடைய தயவுலையோ மற்றவனுடைய தயவுலையோ நீங்கள் வாழணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகமே இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. முதியோருங்க ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இளைஞருங்க நல்லா படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், உனக்குன்னு ஒரு சரித்திரத்தை உருவாக்கிக்கணும், உனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கணும். அதுக்காக உன் படிப்பு உன் உழைப்பு உதவணும். அந்த உழைப்பை வந்து இளைஞர்கள் வீணாக்கிடக்கூடாது. கண்ட வழியில் போய் கண்டபடி திரிஞ்சு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கணும், நாளைக்கு என் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு வருத்தப்படுறதுல பயனே இல்லை. இளைஞர்கள் நல்லா இருந்தால் உங்கள் வீடு நல்லா இருக்கும், இந்த நாடும் நல்லா இருக்கும். அதனால் இளைஞர்கள் நல்லா படிங்க. உழைக்க யாருடைய தயவுலையும் வாழணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய உழைப்பில் நீங்கள் வாழுங்க. முடிஞ்சால் நாலு பேர் கொடுங்க, முடியலையா யாருடையும் தொல்லையும் கொடுக்காத உங்களோட நீங்கள் வாழுங்க. இதுதான் என்னுடைய அறிவுரைப்பா அந்த இளைஞர் இளைய சமுதாயத்துக்கு. நல்லா படிங்க. ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு வேலைக்கு போனேன்னா உடலில் பலம் இருந்தால் வேலை கொடுத்தான். ஒரு அதுக்கப்புறம் அந்த காலத்தில் ஒரு நல்ல அறிவு இருந்ததுன்னா வேலை கொடுத்தான். இப்போ உடல் பலத்துக்கு அங்கே மரியாதை இல்லை, அறிவுக்கும் மரியாதை இல்லை, பேப்பரில் இருக்கிற சர்டிஃபிகேட்டுக்கு தான் மரியாதை. அதில் எவ்வளோ படிச்சுக்கிற அந்த மரியாதை, அதை வச்சு தான் வேலை, அதை வச்சு தான் உன் வாழ்க்கை நிர்ணயம். அதனால் நல்லா படிங்க, நல்லா வாழ்க்கையில் வளருங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கும் நல்லா இருக்கும், அந்த சமூகத்துக்கும் நல்லா இருக்கும். அந்த சமூகம் நல்லா இருக்கணும்னா முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் சமூகம் நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பத்துக்குள்ளே குழப்பம் பண்ணிக்கின்னு தெரியாதீங்க. உங்கள் வாழ்க்கையை உங்கள் கையில் இருக்குது இல்லையா? வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம உயிர் நம்ம கையில் இல்லையே. நம்ம கையில் இருந்தால் அதை போக விட மாட்டோமே. அதனால் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் வாழறதை பொறுத்தது உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாகவும் தீய விதமாகவும் அமையும். அதுக்கு படிப்பு இந்த காலகட்டத்தில் அவசியம். படிப்பு ஒரு டீ கடையில் வேலை செய்யணும்னா கூட படிப்பு வேணுன்ற அளவுக்கு வந்துடுச்சு. அதனால் நல்லா படிங்க, நல்லா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளர்த்துக்குங்க. இதயம் அப்படின்ற இடத்துல எத்தனை பொருளுக்கு தெரியுமா? தெரியுமா? என்ன வயசு? ஏம்மா நாற்பத்தேழு வயசில் இன்னும் உன் உடம்புல எத்தனை இருக்குதுன்னு தெரியல. ஒரே இடத்துல அஞ்சு பொருள் இருக்குது. மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் அப்படின்னு அஞ்சு பஞ்சபூதங்களும் ஒரே இடத்துல இதயம்ன்ற இடத்துல இருக்குது. இந்த அஞ்சினுடைய இயக்கத்தில் தான் மனுஷன் சீராக இயங்க முடியும். இந்த அஞ்சு இயக்கம் நின்றுன்னா மூளைகள்லாம் சிலை செயலிழந்துடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க, என்ன பண்ணுறது?
அப்புறம் ஐயா ஒரு இடத்துல சொல்லுவார், இப்போ முஸ்லீம் கோயிலுக்கு போகிறாங்க, அந்த சாமியெல்லாம் பக்தியாக கும்பிட்றாங்க, அவனும் செத்து தான் போயிடுறானா.
ம்
அப்புறம் கி கிறிஸ்டின்கிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, அவனும் செத்து போயிடுறான்.
ஆமாம்,
நம்ம இந்து கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் செத்து போயிடுறாங்க. அப்போ சாவாமல் இருக்கிறதுக்கு என்ன தான் பண்ணணும்?
கோயிலுக்கே போகாமல் இருக்க வேண்டியதுதான்.
ஏன்னு சொன்னால் எல்லாரும் அந்த மதத்தில் என்ன சொன்னாங்களோ அதை தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு முஸ்லீம் இருக்கிறாங்க, அந்த மதம் சொன்னதை மாற்றி அவங்களால செய்ய முடியுமானா வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்.
அந்த மதம் என்ன சொல்லிச்சோ அந்த கோட்பாடை படி தான் அவங்க வாழ்வாங்க. அப்போ அவங்க அந்த மதம் சொன்ன கடவுளை வழிபடுறாங்க.
ஆமாம்.
நம்ம இந்து மதத்தில் நமக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அதைப்படி சிவனை போனால் நீ இப்படி தான் கும்பிடணும், சிவனுக்கு வில்வத்தை மட்டும் தான் போட முடியும், பிள்ளையாருக்கு எருகத்தை எருக்கம்ப செடி தான் போட முடியும், துளசி போட்டுறாதப்பா, துளசி பெருமாளுக்கு, இவர்கிட்ட போனால் உனக்கு பாவம் வந்துடும்.
ஆமாம். ஆமாம்.
அப்போ ஒரு வழிமுறையை நிவர்த்தி பண்ணுறாங்க. இதெல்லாம் என்னது? அந்த மதம் சொன்ன கடவுளை கும்பிடுது. ஆனால் உண்மை கடவுள் அப்படின்னு சொன்னால் இந்த மதத்துக்கு அப்பாற்பட்டது தான் உண்மையான கடவுள்.
ஆமாம். கடவுள்.
மதம் சொல்கிற எல்லா மதத்தை கும்பிட்ற மதத்தை வழிபாடு பண்ணுற எல்லாரும் செத்து தான் போகணும்.
ஆமாம்.
ஏனால் மதமானது இந்த உடலும் இந்த மனசும் மட்டும்தான் வழிபடுது, உயிர் ஒரு நாளும் வழிபாடு செய்யலை.
ஆமாம். சரி.
உயிர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே விஷயம் மகன்கள் சொன்னக்கூடிய பாதம். அங்கே மனசும் வேலை செய்யலை, மன வழிபாடு கிடையாது, உடல் வழிபாடு கிடையாது, உயிர் வழிபாடு பண்ணுது.
ஆமாம். ஆமாம்.
அப்போது இந்த உயிர் வழிபாடு பண்ணால் அதுதான் தெய்வ வழிபாடு. அதை யாரும் பண்ணாதனால எல்லாரும் சாவறான் சாமி.
சரி.
அப்போ சாகக்கூடாதுன்னு யாரும் நினைச்சால் அவங்க தன்னோட உயிரை தன்னை எது காப்பாற்றினுக்குதோ அதை நோக்கி அதை வழிபட தெரிஞ்சால், அது வழிபட சொல்லி அதை நின்னால் அவங்க மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வாங்க.
ஆமாம். ஆமாம். சரி.
சரிங்களா? வள்ளலார் வந்து சின்ன வயசு, அவர் படிக்கலை. ஆனால் அவங்க அண்ணன் வந்து பெரிய பாகவதர், அவர் வந்து மிகப்பெரிய சொற்பொழிவாளர் மாதிரி இறைவனை பற்றி பிரசங்கமாக பண்ணுவார். இவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எதுவும் தெரியாமல் இருந்தால் கூட அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்குது. ஞானம் கிடைச்சி என்ன பண்ணுறாரு, ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கின்னு நீ என்னப்பா பண்ண போகிறேன்னு அம்மா கேட்குறாங்க. இவருக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. அவங்க அண்ணி கேட்குறாங்க, நீ என்ன பண்ண போகிற? அவங்க அண்ணன் அண்ணி கேட்குறாங்க. என்ன ஒன்றும் பண்ணுற ஐடியா இல்லை, எனக்கு ஒரு ஒரு கண்ணாடியும் ஒரு விளக்கும் கொடுத்துருங்க, நான் அந்த மாடிப்படியில் உட்காந்துக்கிறேன். மாடிப்படியில் உட்காந்துன்னு அவர் என்ன பண்ணுறாரு, தன்னையே தான் பார்க்குறாரு. ஒரு விளக்கு ஏற்றி வச்சு விள அந்த கண்ணாடிக்கு முன்னாடி தான் உட்காந்துன்னு தன்னை நோக்கி தவம் இருக்கிறாரு. அவரோட பாடல்களெல்லாம் பார்த்தோம்னா பிள்ளையார்லேருந்து முருக முருகனுக்கு அவரை மாதிரி பாடல் யாரும் படிக்கவே இல்லை. அவ்வளோ பெரிய மா மாலையெல்லாம் படிச்சிருக்காரு. ஆனால் முருகன்றது உண்மைன்னு சொன்னவர், தன்னை கண்ணாடியில் முருகன் உருவம் தெரிஞ்சுதுன்னு சொன்னவர். அப்போ பார்த்துட்டார்ல முருகனை, பார்த்தவர் ஏன் பின்னாடி இல்லைன்னாரு? இங்கே பார்த்தது உண்மைதான், ஆனால் பின்னாடி அவரோட நிலை உயர உயர யாருமே உண்மை இல்லைப்பா, இந்த ஜோதி மட்டும்தான் உண்மை, இதை பிடிச்சிக்கோ அப்படின்னாரு. யார் பார்த்தவரே மாத்துறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சாமி? பார்த்த காட்சிகள் வந்து அவரோட பயிற்சினால வந்த காட்சிகள். ஒரு உன் மனசு என்ன நினைக்குதோ அது காட்சியால் வரும். நமக்கு அந்த மாதிரி பாடங்கள் இருக்கு. அந்த பாடங்களை பண்ணிட்டு நமக்கு அனுபவங்கள் சொன்னவங்களும் இருக்கிறாங்க. ஐயா சிவனோட வடிவம் வருதுங்கய்யா, சிவனுக்குள்ளேருந்து ஐயா வராரு. யாரு? பாடம் பண்ணிட்டு. அந்த மாதிரி பாடங்கள் நமக்கும் இருக்குது, புரியுதுங்களா? அப்போது இதே பாடங்கள் கண்ணாடி முன்னாடி அவர் நின்று பார்த்ததுனால முருகனோட வடிவம் தெரியுது. ஆனால் அந்த பாடத்தெல்லாம் வாங்கி மேல்நிலைக்கு போனவொடனே முருகனும் இல்லை, சிவனும் யாரும் இல்லை, ஜோதி மட்டும்தான் பாடம், அது மட்டும்தான் உண்மை. அப்போது உண்மை நோக்கி மத வழிபாடை தாண்டி யாராவது போகிறாங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் இந்த சாகாமல் உண்மையாக வாழறதுக்கு, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைச்சி வாழறதுக்கான வழியை பிடிச்சவங்க.
ஆமாம்.
மற்றவங்க எல்லாம் சாக போகிறாங்க சாமி.
சரி.
ஏன்னா எல்லாரும் தனக்கு வெளியே கடவுளை நோக்கி போகிறவங்க.
ஆமாம்.
நாம் மட்டும்தான் வெளியே கடவுள் இல்லை, நீ தான் கடவுள், உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறான். அப்போது தன்னைத்தான் நோக்கி யார் போகிறாங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லைனாலும் இந்த பிறவிலலாம் எந்த ஒரு பிறவியில் அவங்க மரணம் இல்லாத வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. மற்றவங்க எல்லாம் சாக தான் போகிறாங்க.
சரி. ஆத்மா அப்புறம் நம்ம இப்போ சம்பாதிக்கிறாங்க, நிறைய பொருள்கள் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க.
ஆத்மா சார். ஆமாம்,
இந்த தேவையில் சம்பாதிக்கிற பொருள் எல்லாம் தான தர்மத்துக்கு யூஸ் பண்ணலாமா?
எது தீய வழியில்.
ஆமாம், தான தர்மம் யூஸ் பண்ணலாமா?
ஆ ஆ
அது செய்தால் கூட அது யாருக்கு போய் சேரும்?
ம்
செய்கிறவங்களுக்கு செய்யறோமா? இல்லை அது ஏமாத்திடுவாங்க. இப்போ வந்து நான் ஒரு காசு ஒரு நூறுரூவா என்கிட்ட இருந்து ஏமாத்திட்டுங்க, எனக்கு சேருமா உங்களுக்கு சேருமா?
இது நம்ம யாருக்குமே சேராது.
ஆமாம்.
ஒரு பொருள் என்னோட உழைப்பில் வந்தால் மட்டும்தான் அதனால் விளையக்கூடிய பயன் என்னை வந்து சேரும்.
ஆமாம்.
இது அடுத்தவங்க கையிலேருந்து வாங்கி நான் பண்ணேன்னு சொன்னால் அந்த பலன் ஒரு நாளும் எனக்கு வராது. அந்த புண்ணியம் எல்லாம் யார் கொடுத்தாங்களோ, நீ பேரை இதை கொடுத்துட்டாங்க, அந்த அம்மா பேர் கூட சொல்லாமல் போய்க்கிறாங்க. இப்போ இதை பண்ணால் பேரை இறைவன் எழுதிட்டான். இங்கே நோட்டில் எழுதுறதுனால அவங்க போக போகிறதில்ல, இறைவன் எழுதிட்டான். அவங்களோட சொந்த உழைப்பில் ஒரு அமௌண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ இறைவன் எழுதிட்டான், ஒரு நல்ல காரியத்துக்கு இந்த அம்மா தன்னோட உழைப்பில் எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் இந்த நோட்டு ஒரு நாள் கிழிஞ்சு போயிடும், அவன் நோட்டில் இருந்தது என்றைக்குமே கிழியாது. அப்போது தான் சொந்த உழைப்பில் பண்ணால் அது புண்ணியமாக அவங்களை என்றைக்குமே காப்பாற்றும். அடுத்தவங்க காசுலேருந்து வாங்கி பண்ணால் அந்த புண்ணியம் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போகும். பண்ணக்கூடிய ஒரு நாளும் எனக்கு வந்து அது சேராது. ஆனால் பாவத்தில் வந்து சேரும். நீ பாவப்பட்ட காசாக இருந்தாலும் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இப்போ தான் எனக்கு புத்தி வந்தது, ஆனால் என்கிட்ட செல்வம்லாம் இருக்குது, நான் இப்போ தர்மம் பண்ண பண்ணலாம், ஆனால் அது பாவப்பட்ட பணமானா இந்த தர்மம் நீ பண்ணால் அதுக்கும் ஒரு புனிதம் வரும்.
ஆமாம்.
ஆனால் தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கிரகணம் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அருகம்புல்லை எடுத்து வந்து எல்லாத்தையும் போட்டு வைப்பாங்க. ஏன்னா கிரகத்தோட கதிர்வீச்சு எல்லா பொருளையும் கலந்துருக்குது. அந்த கதிர்வீச்சை கிரகிக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அது தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. அப்போது உன்னோட பாவத்தை அழிக்கணும்னு உனக்கு புத்தி வந்துச்சுப்பா. புத்தி வந்ததுன்னா நீ பயணம் பண்ணணும். பயணம் பண்ணி இதை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தால் இந்த பாவங்கள் தீரத்துக்கான வழி தானாக அமையும். அப்போ பாவம் பண்ண தெரிஞ்சிச்சா தர்மத்தை பண்ணுங்க. பாவம் பண்ணிட்டேன் பாவம் பண்ணிட்டேன்னு அழுதுனதுனால ஒரு பயணம் இல்லை. சரி, இனிமேலேருந்து நம்ம புண்ணியத்தை பண்ண பண்ண ஆரம்பித்தால் அதுக்கான ரிசல்ட் அருமையாக வரும்.
சரி.